ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரே போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம அருள்மிகு சுயம்பு காமதேனு அம்மன் திருக்கோயில், கிழக்கு தாம்பரம், ஆனந்தபுரம், சென்னை 600059. இந்த திருக்கோயில் இங்க தான் அமைந்திருக்கு. நீங்க சுயம்பு காமதேனு அம்மன் திருக்கோயில் அப்படின்ற ஒரு கோயிலை முதல் முதலா நீங்க இங்க தான் நீங்க பார்க்க முடியும், தரிசனம் பண்ண முடியும். 300 வருஷத்துக்கும் முற்பட்ட ஒரு பழமையான ஒரு திருக்கோயில் நம்ம சொல்லலாம். சுயம்பு வாங்கம்மா இல்லைங்க, சுயம்பு காமதேனு அம்மன் கோயில்னா சுயம்புவாவே இங்க அவதரிச்சவங்க. அவ்வளோ ஒரு சிறப்புகள் நிறைந்த ஒரு திருக்கோயில். நீங்க காமதேனு அப்படின்னு சொன்னாலே நினைத்ததை எல்லாம் கொடுக்குறவங்க அப்படின்றவங்க தான் அவங்க பேர் காமதேனு. அப்படிப்பட்ட இப்ப கோமாதா நம்ம முதல் முதலா வணங்குறோம்னா கோமாதா லக்ஷ்மியினுடைய அவதாரம் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு மகாலட்சுமியோட அவதாரமாகிய அருள்மிகு ஸ்ரீ காமதேனு அம்மன் திருக்கோயில். இவங்க சுயம்புவா உருவானவங்க. இன்றைக்கு கோயிலுடைய 6வது வருஷம் கும்பாபிஷேகம் நடந்த, அப்படிதானப்பா? கும்பாபிஷேகம் நடந்த ஒரு 6வது வருஷம். மிக சிறப்பான ஒரு திருவிழா மாதிரி இங்க ஹோமங்கள், பூஜைகள், அடுத்தடுத்த விசேஷங்கள், கோ பூஜை, ganabathihomam எல்லாமே அவ்வளோ சிறப்பாக நடைபெற்றது. அது எல்லாமே நம்மளுடைய யூடியூப்ல நம்ம தொடர்ந்து நம்ம பதிவிட்டே வந்துட்டு இருக்க போறோம். இங்க 1000க்கும் மேற்பட்டானோர் ஒவ்வொரு விசேஷம் நடக்கும் பொழுதும் இங்க வந்துட்டே தான் இருக்காங்க. நம்மளோட ஆசை என்னன்னா இன்னும் நிறைய பக்தர்கள் இங்க வரணும், கோயிலுக்கு வந்து இந்த அம்மனை, காமதேனு அம்மனை தரிசனம் பண்ணணும் அப்படின்றதுதான். இந்த பகுதி வாழ் மக்கள் நானும் இதே ஊர் தான் அப்படின்னு சொல்றதுல எனக்கு உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கா. இவங்க உங்க பேர் சொல்லுங்க, முன்னாடி வாங்க.
நான் ரேகா.
ரேகா அவங்க பேரு. எவ்வளவு வருஷமா இங்க இருக்கீங்கம்மா? அக்கா ஒரு 2 நிமிஷம் இருங்க, உங்களை எடுத்துக்கிறேன். சொல்லுங்க.
நான் கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து இங்கே இருக்கேன். 17 வருஷமா இருக்கேன்.
17 வருஷமா இருக்கிறேன்.
17 வருஷம்.
இந்த கோயில் பத்தினா என்ன சொல்லுங்க?
இந்த கோவில் வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு 17 வருஷம் நான் வந்து பார்த்ததில்ல, சாமி பார்த்ததில்ல. கேட்டதை நம்ம என்ன மனம் உருகி வேண்டுமோ அதை அப்படியே நடத்தி வைக்கிற சாமி. இங்க வந்து யார் வந்து கன்சீவ் ஆகி வரவங்க எல்லாருக்குமே ஆம்பளை குழந்தை தான் பிறந்திருக்கு. அது வந்து நானே பார்த்தது. 17 வருஷமா நானே பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, அப்ப குழந்தை நீங்க வரவங்களுக்கு நிச்சயமா அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்றது நிச்சயமா இவங்க கொடுப்பாங்கன்றதை இந்த அம்மா சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா. அப்போ இங்க கன்சீவ் ஆயிட்டு வரவங்களுக்கு, கல்யாணம் வரவங்களுக்கு வேண்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தை வரங்களை அள்ளியளிக்கும் ஸ்ரீ காமதேனு சிவம்பா அவதாரம் பண்ணவங்க.
வரவங்க கல்யாணம் ஆகி வரவங்க எல்லாரும் வேண்டுறவங்க எல்லாருக்கும் ஆம்பளை குழந்தை தான் பிறந்திருக்கு.
வாங்கம்மா, வாங்க, நீங்க வாங்க, முன்னாடி வாங்க. வணக்கம்மா. அப்படியே அம்மாவை பாக்குற மாதிரியே இருக்கு. ரொம்ப உங்க பேர் சொல்லுங்க.
சரஸ்வதி.
அம்மா பேர் சரஸ்வதி. சரி, கோயில் பத்தி சொல்லுங்க. எவ்வளவு வருஷமா இங்க நீங்க இருக்கீங்க?
எனக்கே 60 வயசு ஆகுது. எங்கள் அம்மாவும் சின்ன பிள்ளையா இருந்து அவங்க அம்மா கூப்பிட்டு வந்திருக்காங்க இந்த கோயிலுக்கு.
ஓ, இவங்களுக்கு 60 வயசு.
எனக்கு 60 வயசு ஆகுது.
பார்த்தா தெரியல அப்படி.
எங்கள் அம்மா சின்ன பிள்ளையில வந்திருக்கிறாங்க இங்கே.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அவ்வளோ வருஷமாக 100 150 வருஷமாகவே இருக்குது இந்த அம்மா இந்த கோயில்.
இங்க உங்க நினைவு தெரிஞ்சதுல இருந்து.
ஆமாம், எங்கள் நினைவு எனக்கு தெரிஞ்ச நாள்லேருந்து இந்த அம்மா இருக்காங்க. அந்த அம்மா வணங்குறவங்களுக்கு எந்த குறையும் கிடையாது.
ஓ, கிடையாது.
நினச்சது நிறைவேறும்.
சந்தோஷம். எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடுங்க கோயிலுக்கு.
ஆ எல்லாம் வாங்க, நீங்கள் நினச்சது நிறைவேறும்.
இந்த கோயிலுக்கு வந்து அந்த அம்மா அருள் இருந்துட்டு போங்க.
சந்தோஷமா. உண்மையிலே ரேகா சிஸ்டரா இருக்கட்டும், நம்ம சரஸ்வதி அம்மாவா இருக்கட்டும், இன்னும் நிறைய பக்தர்கள் வந்து இந்த ஊர்ல இருக்கவங்க நம்ம கூட பேசுவாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல நிச்சயமா நாங்க கலந்துக்கிறோம். நீங்க வேண்டதும் எல்லாம் நடக்கணும்னு மனசார வேண்டிக்கிறோமா. நன்றி தங்கச்சி, நன்றிம்மா.
எல்லாம் நடக்கும், ஒரு குறையும் இருக்காது.
குறையா இருக்காது.
அந்த அம்மா நினைச்சது நிறைவேறும்.
உண்மையிலே தெய்வத்தோட சன்னிதானத்துல இருந்து இவங்க கொடுக்குற இந்த வார்த்தை எல்லாருக்குமே ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும், பெரிய ஆசீர்வாதத்தையும் கொடுக்கணும்னு மனசார நம்புறோம். நன்றி அம்மா, நன்றி நன்றி தங்கச்சி. இந்த மாதிரி வந்து பக்தர்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வுகள். முதல்ல நம்ம காமதேனு விநாயகரை நான் அடுத்த வீடியோல கோயில் முழுக்கவே நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். கோயிலுக்கு எப்படி வரணும், கோயில் உள்ள என்னென்ன பரிவார மூர்த்திகள் இருக்காங்க, அதே மாதிரி உற்சவர் மூலவர் எல்லாத்தையுமே சுயம்புவா உருவானவங்களையும் உங்களுக்கு நான் சொல்றேன். இது பத்தினா கோவில் பத்தினா இன்னும் அதிகமான விசேஷங்களை கோயில் நிர்வாகம், தலைவர்கள், செயலாளர்கள் இவங்க எல்லாருமே அடுத்தடுத்து உங்க கூட ஷேர் பண்ணிப்பாங்க. இப்ப கோயில்ல நம்ம பாக்குற வரைக்கும் இங்க முதல்ல கணபதி ஹோமம் இங்க நடைபெற்றது. அதுக்கு அடுத்தபடியா கோபூஜை நடத்தியிருக்காங்க, கணபதி ஹோமம். அதுக்கு அடுத்து உற்சவர், கணபதி ஹோமம், மூலவருக்கு எல்லாமே பண்ணிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்க அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்க அன்னதானம் வந்து ஒரு 1000 பேருக்கு மேல அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இங்க கோபூஜை நீ அப்படியே நின்னுக்கோமா. சொல்லுங்கக்கா, வாங்க. அப்படியே நில்லுங்கக்கா. இன்னைக்கு வந்து அன்னதானம் அக்கா இங்க நில்லுங்க. இன்னைக்கு வந்து அன்னதான உபயம் பண்றது இவங்க நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். பெரும் மதிப்பிற்குரிய திரு ஆறுமுகம் ஐயா அவங்களுடைய குடும்பத்தினர். அக்கா மனமார்ந்த நன்றிகள். அக்கா குடும்பம்னாலே அன்னதானம் தான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புகள் நிறைந்தது. பல்லாண்டு எல்லா நலமும் வளம் பெற்று வாழணும் மனசார வேண்டிக்கிறோம். Thank you. அங்க கிட்ட நின்னுக்கோங்க.
இந்த கோயில் எப்படின்னா, ஒரு 3 பேர் கனவுல அந்த அம்மா வந்தாங்க. எங்க வீட்டுக்கார் கனவு, அப்புறம் இதோ இங்க பாண்டியன் ஒருத்தர் இருக்காரு, அவரு, சிவா அண்ணன் ஒருத்தர், 3 பேர் கனவுலயும் இவ்வளோ தண்டி பாம்பு. அந்த அளவுக்கு வந்து நான் இப்படி மழையில நனையிறேனே, எனக்கு எதுவும் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ராத்திரி இத்தனை பேர் கனவுலயும் வந்து மறுநாள் அவங்க எல்லாம் எங்க வீட்டுக்கு வந்தாங்க. வள்ளலார் மகன் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரின்னு சொன்னாங்க. நானும் கனவுல கண்டப்பா அப்படின்ட்டு சொல்லி முயற்சி எடுத்து கட்டணும். அந்த அம்மா வந்து நான் நனையிறேன்.
அப்படி இப்படி திரும்பி வந்துருமா, பாஸ் பண்ணுமா அப்படியே வீடியோவை. அக்கா இப்படி.